அடுத்த தேர்தலை பற்றி நாங்கள் சிந்திக்கவில்லை. அடுத்த தலைமுறை நன்றாக வாழ வேண்டும் என்பதை மட்டுமே நாங்கள் சிந்திக்கின்றோம். புதிய கலையரங்கம் திறப்பு விழாவில் முன்னாள் மாவட்ட சேர்மன் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வேலங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட குருவாடிப்பட்டி கிராமத்தில் முன்னாள் மாவட்ட சேர்மனும் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளருமான பொன்மணி பாஸ்கரன் தன் சொந்த நிதியிலிருந்து கட்டப்பட்ட புதிய கலர் கலையரங்கு கட்டிடத்தை கிராம மக்கள் பயன்பாட்டிற்காக நூறு வயது எட்டியுள்ள முதியோரை முன்னிறுத்தி கழக நிர்வாகிகள் முன்னிலையில் திறந்து வைத்தார். அப்போது பேசுகையில், கடந்த இருபது ஆண்டு காலமாக இத்தொகுதியில் வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி என எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கப்படாமல் இக்கட்டான சூழ்நிலையில் இத்தொகுதி மக்கள் இருந்து வருவதாகவும், எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒன்றே ஒன்றுதான், மக்களை நேரடியாக சென்று சந்தித்து அவர்களின் தேவை அறிந்து செயலாற்ற வேண்டும் என்ற ஒன்றே ஒன்று மட்டும்தான். அடுத்த தேர்தலை பற்றி நாங்கள் சிந்திக்கவில்லை, மாறாக அடுத்த தலைமுறை நன்றாக வாழ வேண்டும் என்பதை மட்டுமே நாங்கள் சிந்திக்கின்றோம். ஊழல் பணத்தை வைத்துக்கொண்டு பல்வேறு பொருட்களை இலவசமாக வழங்கி வருகிறார்கள். ஆனால் நாங்கள் குணத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு உங்களின் தேவை அறிந்து உங்களுக்காக செயலாற்ற காத்து கிடக்கின்றோம். பணம் பெரிதா குணம் பெரிதா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எனவே மீண்டும் இத்தொகுதியை இழந்துவிடக் கூடாது. உங்களுடைய வளர்ச்சியிலும் உங்களுடைய வாழ்விலும் அக்கறை கொண்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து இக்கிராமத்தில் நூறு வயதை எட்டியுள்ள நிலையில் வாழ்ந்து வரும் மாரியப்பன் என்பவரிடம் ஆசி பெற்றுக் கொண்டார். விழாவில் ஒன்றிய செயலாளர்களான ராஜா, முருகேசன், வடிவேல், கருப்பையா மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் நகர கழக கிளை கழக சார்பு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் அத்தனை பேருமே தெளிவாக சிந்தித்து பணத்தை வைத்துக் கொண்டு ஒருவர் ஊர் ஊராக பல்வேறு பொருட்களை இலவசமாக குடித்து ஊழல் பணத்திலே கொள்ளையடித்து சம்பாதித்த பணத்தை வைத்துக் கொண்டு ஊர் ஊராக தோல்வி பயத்திலே சுற்றி வருகின்றார். ஆனால் உங்களுக்காக உழைப்பதற்கு, உங்களுக்காக சேவை செய்வதற்கு, உங்களுடைய கவலைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு, இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு நாங்கள் குணத்தை வைத்துக் கொண்டு உங்களை தேடி வருகின்றோம். பணம் பெரிதா குணம் பெரிதா என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். மீண்டும் இந்த தொகுதி இழந்துவிடக்கூடாது. இது உங்களுடைய வளர்ச்சியிலும் உங்களுடைய வாழ்விலும் அக்கறை கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பிலே நாங்கள் வருகிறோம்.